அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் மேல் மனதை அலைப்பாய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக பிரச்சனை ஓடின்னு இருக்கு, எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அடிக்கடி சண்டை சச்சரவுகள், பிரிந்து போவது மறுபடியும் சேர்வது, பிரிந்து போவது மறுபடியும் சேர்வது, இந்த மாதிரியாக ஒரு லைஃப் போயின்னு இருக்குன்னு கவலைப்படுற கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி, இவர்களில் பாதிக்கப்பட்டவங்க யாரும் இந்த வசிய முறையை ஒரு வாட்டி பண்ணிடுங்க, நிச்சயமாக எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். இது வந்து உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. உங்கள் மேலே இருந்த அந்த வெறுப்பு கோபம் எல்லாமே தணிந்து உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. அல்லது உங்கள் கூட இருக்கும்போதே பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள்னாக்கா சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இது இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு எல்லாமே ரூட் கிளியர் ஆகிடும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து லவ்வர்ஸ் ஒற்றுமைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு தான் விரும்பும் நபர் வெறுத்து ஒதுக்குறாங்கனாக்கா பண்ணலாம். ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் பழைய பதிவுகளில் பல வசிய முறைகள் இருக்குது, பயன்படுத்தி வெற்றி காணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நூல் வேண்டும், தையல் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. இதற்கு தேவையான பொருட்கள் இதுதான். ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். எந்த நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை உங்கள் மனசில் ஓட விட்டு பண்ணுங்கள். பேர்கள்லாம் எழுதும்போது நீங்கள் விரும்பும் நபர் உங்கள்கிட்ட அடங்கி ஒடுங்கி நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த நபரை நினச்சிக்கிட்டே பெயர்கள்லாம் எழுதணும். இப்போ நான் எந்திரம் வரைஞ்சி காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரையணும்.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறுலாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பாக்ஸு பொறுமையாக போடுங்க. யூஸ் பண்ணாத பேப்பராக பார்த்து பண்ணுங்கள். கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. இந்த இடத்துல வந்து பதிமூணு போடுங்க முதல்ல. இங்கே வந்து தொண்ணூற்றி இரண்டு, இங்கே வந்து ஐம்பத்தி மூன்று, இங்கே வந்து இருபத்தி ஒன்று. பதிமூணு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று. இங்கே வந்து மீம் போடுங்க, கேள்விக்குறி மாதிரி வரும் இல்லையா, மீம் போடுங்க. இந்த இடத்துலையும் அதே மாதிரி மீம் போடுங்க. இங்கே வந்து சீன்கிற அரபி எழுத்தை போடுங்க. இங்கே ஒரு அரபி எழுத்து வரும். இந்த மாதிரி ஒரு சிம்பிள் மாதிரி வரும். எழுதி முடிச்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இந்த இடத்துல போடுங்க. போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா ஹவ்வா அப்படின்னு போடலாம். நீங்கள் ஆணாக உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் மடிச்சுக்கோங்க. இதை எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்ச அப்புறம் இதை நூலால் சுற்றிருங்க. நூலால் சுற்றி கொஞ்சம் நூல் விட்டுருங்க. நூல் விட்டு கட்டிட்டு இது வந்து மரத்தில் மாட்டி விடுற மாதிரி, மரத்துலேயோ பெரிய செடியிலையோ மாட்டி விடுற மாதிரி, தொங்க விடும்போது காற்றுல ஆடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தொங்க விடுங்க. யாரும் எடுத்து அறுத்து கீழே போடாத இடமா பார்த்து தொங்க விடுங்க. பெரிய செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாட்டி விடலாம். பூ பூக்கிற செடியில் கூட இதை மாட்டி விட்டுருங்க. நிச்சயமாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு முறை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுறவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய பதிவுகளை பயன்படுத்தி வெற்றி கண்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். புதிதாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிற நண்பர்களுக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது நாள் வரைக்கும் பலன் தரல அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் நண்பர்களுக்கு இனிமேல் வெற்றி கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
சேனல்லே இருங்க. இனிய இன்னும் பல பதிவுகள் வர இருக்கின்றன. அற்புதமான வசிமுறைகள் வர இருக்கின்றன. அதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காணலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.